கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. இந்த நாளிலும் ஒரு நல்ல வார்த்தையோடு உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். ஆண்டவர் ஒரு நல்ல நாளை நமக்கு கொடுத்திருக்கிறார். ரோமருக்கு எழுதின புஸ்தகம் இரண்டாவது அதிகாரம் ஆறு ஏழு பத்தாவது வசனத்துல பாத்தீங்கன்னா ரொம்ப அற்புதமான பகுதி. அஹ் இதை பாருங்க, ஆறாவது வசனத்துல ரொம்ப நல்ல ஒரு மங்களகரமான தேவன் அவனவனுடைய கிரியைக்கு தக்க கிரியைகளுக்கு தக்கதாய் அவனவனுக்கு பலன் அளிப்பார். சோர்ந்து போகாமல் நற்கிரியை செய்து மகிமையும் கனத்தையும் அழியாமையும் தேடுகிறவர்களுக்கு நித்திய ஜீவனை அளிப்பார். ரொம்ப அற்புதமான பகுதி. முன்பு யூதர்கள் கிரேக்கர் எவன் நன்மை செய்கிறானோ அவனுக்கு மகிமையும் கனமும் சமாதானம் உண்டாகும். நீங்க செய்த நன்மைக்கு பலன் வருது. நீங்க செய்த நன்மைக்கு அவர் பலனை கொடுக்க கர்த்தர் சித்தமாயிருக்கிறார். மாற்றம் இல்ல. எவ்வளவு அழகான கர்த்தர் பாருங்க. எலிசா போய் எலியா சாரிபாத்துக்கு போச்சோன்னார். அந்த சாரிபாத்துக்கு போகும்போது அவன், நான் ஒரு விதவைக்கு வீட்டை உனக்கு காட்டுறேன், நீ போ அப்படின்னு சொன்ன உடனே அந்த விதவைக்கு வீட்டுல போய் அவன் சேர்ந்த உடனே நாங்க சாப்பிட்டுக்கிட்டு மரித்து செத்து போ, அந்த வறுமை அடுத்த வேலைக்கு இல்ல. பிறக்கிற விறகு ரெண்டு விறகு பிறகு பாக்குறேன், அவ்வளவுதான் ஃபுட்டு, அவ்வளவுதான் இருக்கு, அதுல வேற ஒண்ணுமே இல்லை. இப்ப எவ்வளவு பெரிய வார்த்தை பாருங்க. நான் ரெண்டு விறகு போற பாறேன், ஆனாலும் அதுல ஒரு சிறிய அடை எனக்கு ரெடி பண்ணிட்டு வா சொல்லதுக்கு முன்ன இயேசு பஞ்சத்தை நீக்க அற்பமாய் நினைக்கப்பட்ட அந்த விதவையினுடைய வீட்டுல பஞ்சத்தை நீக்க போனார். உங்க வீட்டுல பஞ்சத்தை நீக்க கர்த்தர் அனுப்பி இருக்கிறார். உங்க பஞ்சம் நீங்கும். உங்க வீட்டுல பானையில மா செலவழியாது, கலசத்துல எண்ணெய் குறையாது. ஆஹ் எவ்வளவு அழகான கர்த்தர் இன்னைக்கு உங்க வீட்டுக்கு அப்படி ஒரு நல்ல செய்தியை அனுப்பி இருக்கிறார். நீங்க செய்த நன்மை, அந்த விதவை செய்த நன்மை எலியாவை போஷித்தாள். அதனால காலம் ஃபுல்லா அந்த அம்மா இருந்து உலகத்துல இருந்த நாட்கள் முழுவதும் பஞ்சத்தை காணல. அதே போல நீங்க ஆலயத்துல நீங்க எவ்வளவோ செய்திருப்பீங்க நன்மை, பக்கத்து வீட்டுக்கு செய்திருப்பீங்க, சில பிள்ளைகளுக்கு செய்திருப்பீங்க, சில பிள்ளைகளுக்கு படிப்பு ஒத்தாசை செய்திருப்பீங்க. இந்த நன்மைகள் எல்லாம் உங்களுடைய ஜீவன் இந்த உலகத்துல இருக்கிறது வர உங்களுக்கு பலனை கொடுக்கும். எங்களால தகப்பனே, சாரிபாத்து விதவை எலியா தீர்க்கதரிசிக்கு நன்மை செய்தாள். பலன் பானையில மாசெலவழிய கலசத்துல எண்ணெய் குறையல, பஞ்சம் தீருவதற அவ்வளவு செழிப்பா இருக்க வைத்தீங்க. எங்க பஞ்சம் இருக்கோ இல்லையோ அந்த வீடு செழிப்பா இருக்கு. இந்த சத்தியத்தை கேட்கிற வீட்டுல பிரச்சனையே இல்லை, பஞ்சம் இருக்காது, சந்தோஷம் இருக்கும், மகிழ்ச்சி இருக்கும், மனமகிழ்ச்சி தாங்க. ஏன்னா அவங்க செய்த நன்மைகள் நினைக்கப்படுகிறது. ஆண்டவர் அப்படி ஆசீர்வதித்து நன்மை செய்யும் நல்ல பிதாவே, ஆமென்.